மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
Madurai K. புதூரில் உள்ள சிறப்பு பூங்காவில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான உலக குழந்தைகள் தின விழா நடைபெற்றது. புதூர் அருகே அமைந்துள்ள மதுரை மாநகராட்சி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு பூங்காவில் உலக குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் சுமார் நூற்று அறுபது மாற்றுத்திறனாளி குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் சிறப்பு ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பாடுதல், கவிதை வாசித்தல், நடனம், யோகா செய்தல், சிலம்பம் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் உட்பட பல நிகழ்ச்சிகள் மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். யுனிசெப் மற்றும் ஆரோக்கிய நலவாழ்வு அறக்கட்டளையின் கூட்டு திட்டமான பெருமை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இத்திட்டம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் திறன்களை வளர்ப்பதன் மூலம் அவர்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிகழ்ச்சியின் போது மேற்படி திட்டத்தின் தலைவர் திரு ஜான் டேவிட் எம்ஜிஎல்எஃப் அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திரு சந்திரசேகர் மற்றும் ஆரோக்கிய நலவாழ்வு அறக்கட்டளையின் மேலாளர் திரு முத்துராமன் மற்றும் திரு கோகுல் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளை ஊக்கப்படுத்தினர். திரு ராமர் பாண்டே மற்றும் திரு சுரேந்தர் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். ரியாக், வர்ஷித்தா, அபிமன்யு நிகழ்வு ஏற்பாட்டில் முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். யூகேன் அக்கீபா டீம் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி சிறப்புடன் செய்திருந்தார்கள்.
சிறப்பான ஒரு நாள் உலக குழந்தைகள் தினம் அப்படின்றது இருபதாம் தேதி. அதை நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். இருபத்தி மூணாம் தேதி மூணு நாள் கழிச்சு இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆஹ் உலக குழந்தைகள் தினம்ன்றது ஜென்ரலாக இருக்குது. ஆனால் இந்த தடவை யூனிசெஃப் வந்து நம்ம ஆரோக்கியாவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பெஷல் சில்ட்ரனை இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு ஸ்பெஷல் சில்ட்ரனையும் சேர்த்து இந்த ப்ரோக்ராமை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம பார்க்கில் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கான ஒரு ப்ரோக்ராமை நம்ம அரேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட இந்த ப்ரோக்ராம் வந்து சிறப்பாக இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து சந்திரசேகர் சாருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே சார் வந்து உடனடியாக நம்ம இதை செய்வோம், சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை இமிடியேட்டாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் சாருக்கு முதல்ல எம்ஜிஎல்எஃப் சாருக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து யாருடைய நாள் அப்படின்னா குழந்தைகளுடைய நாள். நம்ம வந்து உலக குழந்தைகள் தினத்தை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறத பொறுத்து முன்னிட்டு நம்ம ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸை வச்சு நம்ம ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைகள் தின வாழ்த்துக்களை அனைத்து சிறப்பு குழந்தைகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
United Nation Children Fund Association இவங்க என்ன நட இவங்க என்ன பண்றாங்கன்னா, குழந்தைகளை மேம்படுத்தணும், சைல்ட் லேபர்ல இருந்து குழந்தைகளை ஃபோக்கஸ் பண்ணணும், குழந்தைகளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும். ஆக்சுவலி குழந்தைகள் நிறைய பாவர்ட்டியில இருநூத்தி ஐம்பது million children are under poverty, அதாவது வறுமையில இருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைகளோட வாழ்வியல் முறையை அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் யூனிசெஃப் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி வேர்ல்ட் சில்ட்ரன்ஸ் டே எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. World children's day nineteen fifty ஃபோர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க என்ன ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா குழந்தைகள் பாவர்ட்டி லைன்ல இருந்து வெளியே கொண்டு வரணும், அவங்க ஒரு சைல்ட் லேபர்ல இருந்து வெளியே கொண்டு வரணும். அதே மாதிரி ஹாரஸ்மெண்ட், குழந்தைகளுக்கு அதிகமா ஹாரஸ்மெண்ட் நடக்குது, வயலன்ஸ் நடக்குது. அதெல்லாம் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம குழந்தைங்க ஒரு பக்கத்து வீட்டுல விட்டுட்டு போனா கூட குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தான் இப்ப இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்து அந்த குழந்தைகளை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேர்ல்ட் சில்ட்ரன்ஸ் டே வந்து கொண்டு வந்தாங்க. அண்ட் யூனிசெஃப் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்டி கண்ட்ரீஸ்ல இருக்கு. நம்ம கண்ட்ரில ஆக்சுவலி இந்த வேர்ல்ட் சில்ட்ரன்ஸ் டே வந்து நவம்பர் டுவெண்ட்டியத் செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம கண்ட்ரில நம்ம தமிழ்நாட்டுல கரெக்டா வந்து சென்னையில வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அடுத்து நம்ம மதுரையில தான் யூனிசெஃப் வந்து இந்த வேர்ல்ட் சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்றாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு நம்மளோட தீம் என்ன? Listen to the future. So நம்ம குழந்தைகள், பொதுவாகவே குழந்தைகள் பிறந்த உடனேயே ஒரு பேரண்ட்டுக்கு வந்து ஒரு தாட் வரும், இந்த குழந்தைய நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போக போறோம். ஒரு பொதுவாக நார்மலான பேரண்ட்ஸ்க்கு டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். அப்ப நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற போது ஒரு அதிர்ச்சி ஆரம்பத்துல எல்லா பேரண்ட்டுக்குமே ஒரு அதிர்ச்சி இருக்கும். சிப்ளிங்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி இருக்கும். பட் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான வேர்ல்ட் சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடுறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.